வணக்கம். அண்ணாமலை மாநில தலைவர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு லண்டனில் மேற்படிப்பு படிக்க போகிறாரா? ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் தங்கி அவர் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ வந்து தற்காலிகமாக இங்கே மாநில தலைவர் பதவி போடுவாங்களா, அந்த பதவிக்கு யார் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேலிடம் யோசிக்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அதில் வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா தமிழிசை, வானதி சீனிவாசன், அப்புறமா பார்த்திங்கன்னா கருப்பு முருகானந்தம், ஏடிபி முருகானந்தம், இவங்க பேரெல்லாம் அடிபட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னாச்சு அண்ணாமலைக்கு? அண்ணாமலை ஏன் திடீர்னு மேற்படிப்புக்காக லண்டன் போகிறாரு? இப்போ நல்லா தானே செயல்பட்டுக்கிட்டு இருந்தார், மாநில தலைவர் பதவியில் நல்லா தானே செயல்பட்டுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா இவர் ஐபிஎஸ் பதவியை இப்போ ராஜினாமா பண்ணிவிட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு பாஜக தலைமை வந்து அவர் மேலே வச்ச ஒரு நம்பிக்கையின் காரணமாக என்ன செய்கிறாங்க, மாநில தலைவர் பதவி கொடுக்குறாங்க. அப்போ இருந்த சீனியர்களுக்கெல்லாம் என்னடா இது புதுசாக கட்சிக்குள்ள ஒருத்தன் வந்து சேர்றான், அவன் ஐபிஎஸ் படிச்சவனா ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து வந்த உடனே மாநில தலைவர் பதவி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அவ்வளோ நாள் லாபி பண்ணிட்டு பாஜக அப்படிங்கிற ஒரு பேனரை வச்சு லாபி பண்ணிகிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ச்சி. இவனை எப்படியாவது மாற்றணும், அண்ணாமலை எப்படியாவது மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு எதிராக வந்து செயல்பட ஆரம்பித்தாங்க. இன்னமும் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ உதாரணமாக கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டே காயத்ரி ரகுராமன் போன்ற நபர்கள் எல்லாமே வந்து அதிகமாக வந்து அண்ணாமலை விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதை பார்த்துட்டு அவரும் சும்மா இருக்க முடியாது. சரி, நம்ம க முன்னாடியிலேருந்து கட்சியில் அவங்க பணியாற்றுறாங்க, அவங்களை எவ்வளோ தூரம் இது பண்ண முடியுமோ, காம்ப்ரமைஸ் பண்ண முடியுமோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் ஒன்றுமே கேட்கல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட செயல்பாடுகள் மக்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிது, தொண்டர்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிது. அண்ணாமலை வந்த பிறகு நமக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குதியா அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிது. நடைப்பயணம்லாம் போனார், ஒரு செல்வாக்கை வளர்த்தார். ஆனால் ஒரு சொன்ன விஷயம் என்னென்னா, நாங்கள் இவ்வளோ சதவீதம் நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளோ சதவீத வாக்குகள் வாங்குவோம் அப்படின்னு சொன்னார். அது நம்ம சொல்கிறது தான், எதிர்பார்க்குறது எவ்வளோ வேணாலும் எதிர்பார்க்கலாம், அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது மக்களோட எண்ணத்தை பொறுத்தது. ஆனால் அதே போல் பார்த்திங்கன்னா அவர் நினச்ச மாதிரியே பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சார். அது இது வரைக்குமே எந்த பாஜக தலைவர்களுமே தமிழகத்தில் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அண்ணாமலை வந்து செய்ய ஆரம்பித்தார். அண்ணாமலை மேலே மக்களுக்கு மதிப்பு இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா எல்லாம் தெரிஞ்ச முகங்களாக கொண்டாந்து அண்ணாமலை வந்து ஃபீல்டில் போட்டிருந்தார். அதனால் ஒரு வெற்றி, நல்ல ஒரு ஒரு வாக்கு சதவீதத்தை வந்து பெற முடிஞ்சது. வெற்றி பெற முடியலைனாலும் வாக்கு சதவீதத்தை பெற முடிஞ்சது. பிரதமர் கூட அடிக்கடி வந்து அண்ணாமலை வந்து பொது இடங்களை வந்து தட்டி கொடுத்தாரு. தட்டி கொடுத்து பரவாயில்ல, நல்லா செயல்படுற, அண்ணாமலை பேர் வந்து இந்தியா முழுவதுமே கேட்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு அண்ணாமலையை வந்து எப்படியாவது காலி பண்ணி விடணும், கூட்டணி வச்சுருக்கலாம்ல அதிமுகவோட கூட்டணி வச்சுருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தமிழிசையெல்லாம் ஓப்பனாக பேச ஆரம்பித்தாங்க. கூட்டணி வைக்கிறதுக்கு பாஜக மட்டும் நினைக்கக்கூடாது, அதிமுகவும் நினைக்கணும். அதிமுக கூட கூட்டணி வச்சுருந்தா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தொகுதியை ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி வேலுமணி சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அதை சொன்னாரா? எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியே வேணான்னு சொன்னார். அவருடைய க கைப்புள்ள ஜெயக்குமாரை விட்டு நோட்டா கட்சி அப்படிங்கிற மாதிரி பேச விட்டார். இப்படி எல்லாத்தையுமே வந்து பேச விட்டுட்டு அப்புறம் எப்படி கூட்டணிக்காக இருக்க முடியும்? இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அமித்ஷா கூட எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை நடத்தினார். கடைசி வரைக்கும் அதிமுகவுக்காக கதவுகள் திறந்தே இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜக வந்து உதாசீனப்படுத்தினார் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் பாஜகவிட்ட நம்ம காலில் விழுந்தாது கூட்டணியோட இருந்திருந்தோம்னா நம்ம ஒரு நல்ல ஒரு இப்போ வந்து மைனாரிட்டியில் அங்கே ஆட்சி அமைக்க கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கோம். இங்கே கொஞ்சம் ஜெயிச்சிருந்தோம்னா நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், நல்லா ஒரு ஜாலியாக இருந்திருக்கலாம்ல, தனி மெஜாரிட்டியில் இருந்திருக்கலாம்ல அப்படின்னு. தனி மெஜாரிட்டியில் வர அளவுக்கு தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிச்சிருக்க முடியுமா அப்படிங்கிறது டவுட்டு எல்லாத்துக்குமே இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிறாங்க போகிற போக்கில் அண்ணாமலை குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அண்ணாமலை வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ண போகிறாரு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா அவர் யூனிவர்சிட்டிக்கு லண்டனுக்கு போகிறாரு, படிக்க போகிறாரு. படிச்சுட்டு வர்றதுக்கு ஆறு மாதம் ஆகும், அது வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் மாநில தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு அவர் படிக்க போகிறது இருக்கட்டும், போயிட்டு அடுத்த மாதம் அடுத்த வருஷம் ஜனவரியில் தான் அவர் திரும்பவும் இங்கே வருவார்னு சொல்கிறாங்க. அப்படியே வந்தாலும் அவருக்கான ஒரு மரியாதையை மாநில தலைவர் பதவியாக அவருக்கு திரும்ப கொடுத்தா தான் வர சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய வெற்றியை பெற முடியும். சும்மா தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் இவங்க கூட வச்சுக்கிட்டு அதிமுகவோட ஒரு கூட்டணி பஞ்சாயத்து பேசிக்கிட்டு அப்படியே வந்து நின்றா கூட அவங்க கொடுக்குற பத்து பதினஞ்சு சீட்டை வாங்கிக்கிட்டு ஒரு நாலு எம் எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? அதுதான் வந்து எல்லாரோட கேள்வியாக இருக்குது. மாநில தலைவர் பதவிக்கு அண்ணாமலை தவிர வேறு யாரையுமே போட்டாலும் மக்கள் விரும்ப மாட்டாங்க, பாஜக தொண்டர்கள் விரும்ப மாட்டாங்க. கண்டிப்பாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக தொண்டர்கள் இப்போயே குமுற ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடக்க போகுது, என்ன நடக்குது, ஒருவேளை இவர் லண்டனுக்கு படிக்க போகிறேன்னு சொல்கிறது கூட ஒரு காரணமாக வச்சு அவர் மாநில தலைவர் பதவியை ராஜினாமா பண்ண வைக்க பாஜக மேலிடம் அழுத்தம் கொடுத்துருக்கோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா தமிழிசையை கூட்டு அமித்ஷா கூட சமீபத்தில் பேசியிருக்கிறார். அதனால் தமிழிசை வாய்ப்புகளை திரும்ப கொடுக்கலாம். அதை தாண்டி பார்த்திங்கன்னா அவர் திரும்ப வரும்போது அவரை வந்து மத்தியில் அரசியல் பணி செய்கிறதுக்காக கூப்பிட்டுக்கலாம். ஏன்னா அவருக்கு ஏழு ஏழு எட்டு லாங்குவேஜ் நல்லா தெரியும், சரளமாக பேசக்கூடிய நபர் தான். அதனால் வந்து அவரை வந்து மத்தியில் வந்து நம்ம அவரை வந்து பயன்படுத்திக்குவோம் அப்படிங்கிற மாதிரி பாஜக மேலிடம் நினைக்கிது அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆதரவாளர் சொல்கிறாங்க. இருந்தாலும் தமிழகத்தில் அவர் இருந்தால் மட்டும்தான் சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆதரவாளர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாஜக மேலிடம் இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.